நமது அழைப்பை ஏற்று வருகை தந்திருக்கக்கூடிய IFTN மாநில துணை செயலாளர் கண்ணியமிகு பெரம்பலூர் ஜைனுதீன் அண்ணன் அவர்களை வாழ்த்துரை வழங்க அன்போடு அழைக்கின்றோம். துணைத் தலைவர் அவர்களை அன்போடு அழைக்கின்றோம்.
முடிச்சிடலாம், குயிக்காக முடிச்சிடலாம். பிஸ்மில்லாஹிர் ரஹ்மான் ரஹீம். அல்ஹம்துலில்லாஹ். அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்தஹு. அல்ஹம்துலில்லாஹ் வஸ்ஸலாத்து வஸ்ஸலாம் அலா ரசூலில்லாஹ். இன்று இங்கு அனைவரும் ஒரு மாபெரும் விழாவை காண்பதற்காக பல்வேறுபட்ட கல்வி ஞானங்களை பெற்றுக்கொள்வதற்காக இங்கு அனைவரும் நாம் ஒன்று குழுமி இருக்கின்றோம். குறிப்பாக இது முப்பெரும் விழாவாக நடந்து கொண்டிருக்கின்றது. கடந்த 8 வருடங்களாக வாடகை கட்டிடத்திலே நடத்தப்பட்டு வந்த இந்த மகளிர் அரபு கல்லூரி இன்று ஒரு புதிய இடம் வாங்கப்பட்டு அந்த இடத்திலே ஒரு புதிய கட்டிடத்தை கட்டி சொந்த கட்டிடமாக மாற்றி ஒரு பெரிய கல்வி மையமாக மாற்றுவதற்கான முயற்சிகள் அனைவரும் இறங்கியிருக்கின்றார்கள். இரண்டாவது விழாவாக இக்கல்லூரியிலே படித்த பல்வேறு மாணவிகளுக்கு பட்டமளிப்பு விழா ஒன்று நடக்க இருக்கின்றது. அவர்கள் அனைவரும் இன்று சிறப்பிக்கப்பட இருக்கின்றார்கள். இவ்விதமாக இந்த விழா மிக சிறப்பான முறையிலே சென்று கொண்டு இருக்கின்றது. இவர்களுக்கு எனது வாழ்த்துக்களை தெரிவித்துக் கொண்டு கல்வியினுடைய முக்கியத்தை பற்றி ஒரு சில விஷயங்களை இங்கு சொல்வதற்காக உங்களுக்கு மத்தியிலே நான் ஆசைப்படுகின்றேன். இந்த இஸ்லாமிய சமுதாயம் கல்வியிலே ஏன் பின்தங்கியது என்பதனை பற்றி நாம் சற்று சிந்தித்து பார்க்க வேண்டும். எதனால் நாம் கல்வியிலே பின்தங்கியிருக்கின்றோம்? நமக்கு முன் உள்ள பல்வேறு சமுதாயங்கள் ஏன் கல்வியிலே முந்தி இருக்கின்றன என்பதை பற்றியும் நாம் சற்று விரிவாக பார்த்து கொள்ள வேண்டும். குறிப்பாக இந்த தமிழகத்திலே நாம் இந்த கல்வியிலே பின்தங்கியிருப்பதற்கு காரணம் அகீதா என்கின்ற ஒன்றை வைத்துக்கொண்டு கல்விக்கு முக்கியத்துவம் கொடுக்காமல் அகீதாவை பற்றியே இந்த கடந்த 20-30 வருடங்களாக பேசி நம்மளுடைய காலங்களை வீணடித்திருக்கின்றோம். விரல் ஆட்டலாமா ஆட்டக்கூடாதா, எப்படி நின்று தொழுவது, தாடியினுடைய அளவு என்ன, சைஸ் என்ன, இப்படியே நாம் பேசி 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 நம்மளுடைய காலங்களை அந்த சிறு சிறு விஷயங்களிலே நம்மளுடைய கவனத்தை போட்டு நாம் மிகப்பெரிய அந்த கடமையான கல்வியை நாம் விட்டுவிட்டோம். இதன் காரணமாக பல்வேறு பிரிவினைகளாக பிரிந்து கிடந்து இந்த கல்விக்கு முக்கியத்துவம் தராமல் தங்களுடைய சிறு சிறு பிரச்சனைகளுக்காக குழுக்களாக பிரிந்து கிடக்கின்றோம். கல்வியிலே முன்னேறிய சமுதாயங்களை பாருங்கள், அவர் எவ்வாறு இந்த கல்விக்காக தங்களுடைய முக்கியத்துவத்தை கொடுத்திருக்கிறார்கள் என்பதை பார்க்க வேண்டும்.
அவர் எவ்வாறு முன்னேறினார்கள் என்பதை பற்றி நாம் பார்க்க வேண்டும். அமெரிக்கர்கள் இன்று உலகத்தையே ஆட்டி படைக்கக்கூடிய ஒரு மிக வலிமையான இடத்திலே இருந்து கொண்டு இருக்கின்றார்கள். அதற்கு முக்கிய காரணம் என்ன? அவர்கள் கல்வியை முதலீடாக கருதினார்கள். நாம் ஒரு தங்கத்தை வாங்கினால் அதை ஒரு முதலீடாக கருதி பத்திரமாக வைத்துக் கொள்கின்றோம். ஒரு இடத்தை வாங்கினால் அதை ஒரு முதலீடாக கருதி வைத்துக் கொள்கின்றோம். இவ்விதமாக நம்மளுடைய செயல்பாடு வேறாக இருந்தது. ஆனால் அமெரிக்கர்கள் அனைவரும் கல்வியை ஒரு முதலீடாக எடுத்துக்கொண்டார்கள். கல்வியை படித்தார்கள். அதன் மூலம் அவனுடைய அறிவு வளர்ந்தது. இன்று உலகத்தையே கட்டுப்படுத்தக்கூடிய ஒரு சூழ்நிலையிலே அவன் இருந்து கொண்டிருக்கின்றான். ஆக அவன் கொடுத்த அந்த கல்வி எப்படி இருக்கிறது என்பதை பாருங்கள். எதற்கு முக்கியத்துவம் கொடுத்திருக்கிறார்கள் என்பதை பாருங்கள். ஐரோப்பியர்களை பற்றி சற்று தெரிந்து கொள்ளுங்கள். அங்கும் அனைவரும் கல்வியிலே முன்னேறியவர்களாக இருக்கின்றார்கள். எதன் காரணமாக அங்கு முன்னேறி இருக்கின்றார்கள்? கவர்மெண்ட் கம்பல்சரி எஜுகேஷன் கொடுத்திருக்கிறது. அனைவருக்கும் கட்டாய கல்வி என்கின்ற ஒன்றை கொடுத்திருக்கின்றது. குழந்தைக்கு 5 வயது ஆகிவிட்டால் அவன் கட்டாயமாக பள்ளிக்கூடத்திற்கு வர வேண்டும். 18 வயது முடிகின்ற வரை அவன் பள்ளி படிப்பை முடித்தே ஆக வேண்டும் என்கின்ற ஒரு கட்டாய கல்வி அங்கு தரப்படுகின்றது. அதனால் இன்று ஐரோப்பியர்கள் கல்வியிலே சிறந்து விளங்கி கொண்டிருக்கின்றார்கள். இன்னொரு மிக முக்கியமான விஷயம், நம்ம எல்லா பயானிலும் கேட்டிருப்போம். யூதர்களை பற்றி அடிக்கடி பேசிக்கொண்டே இருப்பார்கள், அதிகமாக கேள்விப்படுறோம். அவன் எப்படிப்பா கல்வியில் முன்னேறினா அப்படின்னு சொல்லிட்டு நம்ம படித்து பார்த்தோம்னா ஆச்சரியமாக இருக்கும். அந்த யூதர்கள் சென்ற இடமெல்லாம் வேட்டையாடப்பட்டவர்கள், நாடு இன்றி ஊர் ஊராக சுற்றி வலம் வந்தவர்கள் இன்று ஏதோ ஒரு இடத்திலே அமர்ந்து கொண்டு இன்று நான் தான் இந்த உலகத்திற்கே பாடத்தை கற்றுக் கொடுக்க முடியும் என்று சொல்லி இருக்கின்றான் என்று சொன்னால் அதற்கு காரணம் அவனுடைய கல்வி. எதனால் வந்தது? அந்த கல்வி கற்பது வழிபாடு என்று அவன் ஆக்கி கொண்டான். கல்வி கற்பது இது ஒரு வழிபாடு என்று ஆக்கி கொண்டான். இன்று இந்த உலகத்தையே ஆட்டி படைக்க, அமெரிக்காவையும் ஆனால் ஆட்டி படைக்க முடிகின்றது, ஐரோப்பியாவையும் ஆட்டி படைக்க முடிகின்றது, மற்ற நாடுகளெல்லாம் ஆட்டி படைக்க முடிகின்றது. இதற்கு முக்கிய காரணம் அந்த கல்வி என்கின்ற அந்த ஒன்றை நாம் புரிந்து கொள்ள வேண்டும். ஏன் அவ்வளோ தூரத்துக்கு உலகில் உள்ள அமெரிக்கர்களையும் ஐரோப்பியர்களையும் யூதர்களை பற்றி நாம் பேச வேண்டும்? நம்முடன் நம்மோடு இருக்கின்ற சில சகோதரர்களை பாருங்கள், தலித்துகளை எடுத்துக்கொள்ளுங்கள். 20-30 வருடத்திற்கு முன்பு அவர்களுடைய நிலைமை எவ்வாறாக இருந்தது? ஆயிரம் ஆயிரம் ஆண்டுகளாக அவர்கள் புறக்க ஐரோப்பியர்களையும் யூதர்களை பற்றி நாம் பேச வேண்டும். நம்முடன் நம்மோடு இருக்கின்ற சில சகோதரர்களை பாருங்கள், தலித்துகளை எடுத்துக்கொள்ளுங்கள். 20-30 வருடத்திற்கு முன்பு அவர்களுடைய நிலைமை எவ்வாறாக இருந்தது?
ஆயிரம் ஆயிரம் ஆண்டுகளாக அவர்கள் புறக்கணிக்கப்பட்டு வாழ்ந்தவர்கள். ஜாதியின் பெயரால் அவர்கள் கொடுமை செய்யப்பட்டவர்கள். மதத்தின் பெயரால், தீண்டாமையின் பெயரால் மிருகங்களை விட கேவலமாக நடத்தப்பட்டவர்கள் இன்று நம் கண் முன்னாடி ஆட்சியிலும் அதிகாரத்திலும் பல்வேறு இடங்களில் இருக்கிறார்கள் என்று சொல்லி சொன்னால் அதற்கு மிக முக்கிய காரணம் என்ன? அவர்கள் கற்ற கல்வி. அவர்கள் அந்த இடத்திலே போய் அமர்ந்திருக்கின்றார்கள். அதே கல்வி நம்மிடம் இல்லை, நாம் பின்தங்கி உள்ளோம் என்பதை நாம் புரிந்து கொள்ள வேண்டும். அடிக்கடி நம்ம ஆலிம்கள், உலமாக்கள் மிக வேகமாக பேசுவார்கள். ஒரு சில என்னை போன்ற ஆட்களும் வேகமாக பேசுவார்கள். நாங்கள் யார் தெரியுமா? ஒரு சிறு கூட்டம் பெரு கூட்டத்தை வென்றவர்கள். பத்ரை பற்றி அவர்கள் சொல்லுகிற போது அவ்வாறு பேசுவார்கள். 300 பேர் கொண்ட ஒரு சிறு கூட்டம் 1000 பேர் கொண்ட அந்த கூட்டத்தை வெற்றி கொண்ட கூட்டம், ஈமான் உள்ள கூட்டம் அப்படின்லாம் சொல்லுவாங்க. ஆனால் அந்த பத்ரு போரினுடைய இறுதியிலே கல்விக்காக என்ன நடந்தது என்பதனை பற்றி நாம் சற்று சிந்தித்து பார்க்க வேண்டும். அந்த பத்ரு போரிலே தோல்வி அடைந்த அந்த பிணை கைதிகளை அனைத்தும் பிடித்து வைத்திருக்கின்றார்கள். அவர்களுக்கு ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சொன்னது என்ன? யார் யாருக்கெல்லாம் கல்வி தெரியுமோ அவர்கள் எங்களுடைய குழுவுக்கு கல்வியை கற்றுக் கொடுத்து விட்டு நீங்கள் விடுதலையாகி செல்லுங்கள் என்று சொல்லி. அந்த கல்விக்கு நாம் முக்கியத்துவம் கொடுத்து இருக்கின்றோமா? பத்ர் வசனத்தை, பத்ருடைய போர்க்களத்தை பற்றி வீரவசனம் பேசுகின்றோம். ஆனால் அந்த பத்ரிலிருந்து கிடைக்கக்கூடிய அந்த கல்வியினுடைய அந்த படிப்பினையை நாம் எடுக்காமல் விட்டுவிட்டோம் என்பதனை இங்கு சற்று சிந்தித்து பார்க்க வேண்டும். இஸ்லாம் என்ன சொல்கிறது? தலபுல் இல்மு ஃபரீதத்துன் அலா குல்லி முஸ்லிமின் வ முஸ்லிமா. ஒவ்வொரு ஆண்கள் மீதும் ஒவ்வொரு பெண்கள் மீதும் கல்வி கற்பது கட்டாய கடமை என்று சொல்லப்படுகிறது. இது கட்டாய கடமை என்று நாம் உணர்ந்திருக்கின்றோமா என்பதனை பற்றி நாம் சற்று சிந்தித்து பார்க்க வேண்டும். இது கடமையா இல்லையா என்பதனை பற்றி நாம் அறியாமல் உள்ளோம். தொழுகையை எடுத்துக்கொள்ளுங்கள், ஜக்காத்தை எடுத்துக்கொள்ளுங்கள். அக்கிமுஸ்ஸலாத்த வாத்து ஜக்காத்த, தொழுகையை நிறைவேற்றுங்கள், ஜக்காத்தை கொடுங்கள் என்று சொல்லினால் இது ஒரு கட்டாய கடமை என்பதை நாம் புரிந்து கொண்டு அதன்படி செயல்படுகின்றோம். ஆனால் கல்விக்கு அந்த முக்கியத்துவத்தை நாம் தரவில்லை. நோன்பு காலங்கள் வந்துவிட்டால் அடிக்கடி ஒரு ஆயத்தை ஓதுவார்கள். குதிப அலைக்கும் சியாமு கமா குதிப அலல்லதீன மின் கப்லிக்கும் லஅல்லக்கும் தத்தகூன். உங்கள் முன்னோர்களுக்கு நோன்பு எவ்வாறு கடமையாக்கப்பட்டதோ அதே போல் உங்களுக்கும் நோன்பு கடமையாக்கப்பட்டிருக்கிறது. எதற்கு என்று சொல்லி சொன்னால் நீங்கள் இரையச்சம் உடையவராக மாறுவதற்காக வேண்டிய என்று சொல்லி. நல்லதுதான், அனைவரும் செல்கிறோம், நோன்பு வைக்கிறோம், கஞ்சி குடிக்கின்றோம், தராவீஹ் தொழுகின்றோம். அதே போல் இந்த கல்விக்கும் முக்கியத்துவம் கொடுக்க சொல்லி கட்டாய கடமை என்று சொல்லி இருக்கிறதே, அதை நாம் பின்பற்றி இருக்கின்றோமா என்பதை சற்று சிந்தித்து பாருங்கள். அதான் ஒரு ஹதீஸ்ல வருது, நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் கூறிய ஹதீஸ் இப்னு மாஜாவுல இருக்குன்னு நினைக்கிறேன், சரியான குறிப்பு என்கிட்ட இல்லை. தஅலமுல் இல்ம வ அல்லமஹுன் நிசா, நீங்கள் கல்வியை கற்றுக்கொள்ளுங்கள், தாலமுல் இல்ம, நீங்கள் கல்வியை கற்றுக்கொள்ளுங்கள், வ அல்லமஹுன் நிசா, அதை உங்களுடைய பெண்களுக்கு நீங்கள் எடுத்து சொல்லுங்கள். நம்மள எத்தனை பேர் நாம கற்றிருக்கின்ற இந்த கல்வியை தங்களுடைய பெண்களுக்கு எடுத்து சொல்கிறோம் என்பதை சற்று சிந்தித்து பாருங்கள். அப்பேற்பட்ட மகத்தான பணியைத்தான் இன்று நமது பள்ளப்பட்டி மௌலானா அவர்கள் சிறப்பான முறையிலே எடுத்து செய்து கொண்டு இருக்கின்றார்கள். நம் வீட்டிலே மனைவிமார்கள் இருக்கின்றார்கள், நமது மகள்கள் இருக்கின்றார்கள், பல பெண்கள் இருக்கின்றார்கள். இந்த நாம் கற்ற கல்வி அவர்களுக்கு எப்போதாவது எடுத்து சொல்லி இருக்கின்றோமா? இந்த ஹதீஸை நாம் பின்பற்றி இருக்கின்றோமா என்பதை சற்று சிந்தித்து பாருங்கள். ஒரு பெண் கல்வியை கற்றுக்கொண்டால் அந்த சமுதாயத்திற்கு பல்வேறு விதமான நன்மைகள் ஏற்படுவதற்குண்டான வாய்ப்புகள் உருவாகின்றன. அதை சரியாக உணர்ந்து கொண்ட இந்த பள்ளப்பட்டி மௌலானா அவர்கள் தன்னுடைய திறமையை பயன்படுத்தி மிக வலுவானது ஒரு கல்வி நிறுவனத்தை உருவாக்குவதற்காக அவர்கள் பாடுபட்டு கொண்டு இருக்கின்றார்கள். மாற்றம் நம்மிடம் தேவை. எனக்கு கல்வி இல்லை, படிப்பு இல்லை, என்னுடைய படிப்பு போய்விட்டது என்று புலம்பிக் கொண்டு இருக்காமல் இறைவன் குரானிலே கூறுகின்ற போது சூரத்து ராதுல 11வது அத்தியாயத்தில் சொல்றாங்க, இன்னல்லாஹு லா யுகையிரு மா பி கௌமின் ஹத்தா யுகையிரு மா பி அன்ஃபுசிக்கும். உங்களை நீங்களே மாற்றிக்கொள்ளாத வரை இறைவனும் உங்களை மாற்ற மாட்டான். படிப்புக்காக நாம முயற்சி பண்ணணும். நாம எப்படி போகணும், என்ன படிக்கணும், என்ன செய்யணும், என்ன வழிமுறைகள் இருக்கிறது என்பதையெல்லாம் தேடி அறிந்து அதன்படி படித்தாதான் முடியும். இறைவனாக வந்து இந்தா உனக்கு இந்த இதை வச்சுக்க அப்படின்னு சொல்லிட்டு ஒரு நாளும் வந்து நமக்கு அல்லாஹ் தஆலா அது போல தரப்போவதில்லை. முயற்சி செய்வது நமது கடமை. அந்த முயற்சிக்கு இன்ஷா அல்லாஹ் ஆண்டவன் நமக்கு அருள் புரிவான். அந்த பாதையிலே நாம் செல்ல முடியும். இறுதியாக சில வாழ்த்துக்களை சொல்லி என்னுடைய உரையை முடிக்க விரும்புகின்றேன். வாடகை கட்டடத்திலே கடந்த 8 ஆண்டுகளாக மார்க்க கல்வியை தொடர்ச்சியாக நடத்தி வந்திருக்கும் இந்த அரபு மொழி மற்றும் மார்க்க கல்வி வழங்கி வந்த இந்த அரபு கல்லூரிக்கு கொள்கின்றேன். தற்பொழுது சொந்த கட்டிடம் கட்டி கல்வி மற்றும் மார்க்க கல்வியை மேலும் வளப்படுத்துவதற்காக வேண்டி ஒரு பெரிய முயற்சியை அவர்கள் எடுத்திருக்கின்றார்கள். புதிய கட்டிடம் ஒரு புதிய பாதையாக அமையப் போகிறது. 2 மணி நேரத்திற்கு முன்புதான் நாம் சில செங்கற்கற்களை அங்கு வைத்தோம். இதை சாதாரண ஒரு செங்கற்கற்களாக நீங்கள் எடுத்துக்கொள்ள வேண்டாம். எதிர்காலத்திலே இது ஒரு வளமிக்க பெருமைய மிக்க ஒரு படிப்புக்கு ஒரு மையமாக விளங்கும் என்பதிலே இன்ஷா அல்லாஹ் எனக்கு அதில் உறுதியான நம்பிக்கை இருக்கின்றது. ஒன்றே ஒன்று மட்டும்தான் தேவை, உங்களுடைய உதவி இருந்தால் இந்த இடம் நாளை ஒரு பெண்களுக்கான ஒரு பெரிய கல்வி மையமாக திகழும் என்பதிலே எந்த சந்தேகமும் இல்லை. ஆகவே இந்த முயற்சியை எடுத்திருக்கக்கூடிய இந்த நிறுவனத்தார்களுக்கு எனது சார்பாக வாழ்த்துக்களை கூறி உங்களிடமிருந்து விடைபெறுகின்றேன். வாஹிர் தஅவானா அனில் ஹம்துலில்லாஹி ரப்பில் ஆலமீன். அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு.
இப்போது அண்ணன் அவர்களுக்கு நமது கல்லூரியின் சார்பாக பொன்னாடை போர்த்தி கௌரவிக்கப்படுகிறது. நாரே தக்பீர், நாரே தக்பீர், நாரே ரிசாலத். அடுத்தபடியாக.